குறள் 1321. இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவரளிக்குமாறு. குறள் விளக்கம். எந்த தவறும் இல்லாத நிலையிலும் கூட காதலர்க்கிடையே தோன்றும் ஊடல் அவர்களின் அன்பை மிகுதியாக வளர்க்கக்கூடியது. குறள் 1322. ஊடலின் தோன்றும் சிறுதுணி நல்லளி வாடினும் பாடு பெறும். குறள் விளக்கம். காதலரிடையே மலர்ந்ததுள்ள நல்லன்பு சற்று வாடுவதற்கு ஊடுதல் காரணமாக இருந்தாலும் அதனால் விளைகிற சிறிய துன்பம் பெருமையுடையதேயாகும். குறள் 1323. புலத்தலின் புத்தேள் நாடு உண்டோ நிலத்தொடு நீரியேங் தன்னார் அகத்து. குறள் விளக்கம். நிலத்தோடு நீர் கலந்தது போல அன்புடன் கூடியிருக்கும் காதலரிடத்தில் ஊடல் கொள்வதை விட புதிய உலகம் வேறொன்று இருக்க முடியுமா? குறள் 1324. புள்ளி விடாவ புலவியுள் தோன்றுமின் உள்ளம் உடைக்கும் படை. குறள் விளக்கம். இறுக தழுவி இணை பிரியாமல் இருப்பதற்கு காரணமாக ஊடல் அமைகிறது. அந்த ஊடலில்தான் என் உள்ளத்து உறுதியை குலைக்கும் படைக்கலனும் இருக்கிறது. குறள் 1325. தவறிலர் ஆயினும் தாம் வீழ்வார் மென்றோள் அகரலின் ஆங்கொன்றுடைத்து. குறள் விளக்கம். தவறே செய்யாத நிலையிலும் கூட தன்னுள்ளம் கொள்ளை கொண்டவளின் ஊடலுக்கு ஆளாகி அவளது மெல்லிய தோள்களை பிரிந்திருப்பதில் ஓர் இன்பம் இருக்கிறது. குறள் 1326. உணலினும் உண்டது அறலினிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. குறள் விளக்கம். உணவு அருந்துவதை விட அருந்திய உணவு செரிப்பதிலே ஒரு சுகம். அதை போல் உடலுறவை விட ஊடல் கொள்வதிலேயே காதலர்க்கு ஒரு சுகம். குறள் 1327. ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மன்னும் கூடலிற் காணப்படும். குறள் விளக்கம். ஊடல் என்கிற இனிய போரில் தோற்றவர்தான் வெற்றி பெற்றவராவார். இந்த உண்மை ஊடல் முடிந்து கூடிமகிழும் போது உணரப்படும்.
குறள் 1328. ஊடி பெருகுவம் கொல்லோ நுதல் வியர்ப்ப. கூடலில் தோன்றிய உப்பு. குறள் விளக்கம். நெற்றியில் வியர்வை அரும்பிடக் கூடுவதால் ஏற்படும் இன்பத்தை மீண்டும் ஒருமுறை ஊடல் தோன்றினால் அதன் வாயிலாக பெற முடியுமல்லவா? குறள் 1329. ஊடுக மன்னோ ஒளியிழை யாமிரப்ப. நீடுக மன்னோ இரா. குறள் விளக்கம். ஒளி முகத்தழகி ஊடல் புரிவாளாக அந்த ஊடலை தீர்க்கும் பொருட்டு நான் அவளிடம் இறந்து நிற்கும் இன்பத்தை பெறுவதற்கும் இராப்பொழுது இன்னும் நீடிப்பதாக. குறள் 1330. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம். கூடி முயங்கப் பெறின். குறள் விளக்கம். ஒருவருக்கொருவர் செல்லமாக சினங்கொண்டு பிரிந்திருப்பது எனப்படும் ஊடல் இருவரும் சேர்ந்த பிறகு காதல் இன்பத்தை அதிகமாக பருகிட உதவும். எனவே ஊடல் கொள்வதே ஒரு இன்பமான செயல்தான்.